கடலூர் மாவட்டத்தில் ஒரே நாளில் 8 இடத்தில் பூட்டை உடைத்து கைவரிசை காட்டிய பலே கொள்ளையர்களை கண்ணிவைத்து பிடித்த காவல் துறையினருக்கு அப்பகுதி மக்களிடையே பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்களில் திருடப்பட்ட 16 இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் முதுநகர், புதுநகர், திருப்பாதிரிப்புலியூர், நெல்லிக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த 12ஆம் தேதி இரவு 8 கடைகளின் பூட்டு உடைக்கப்பட்டு கொள்ளை போனதாகவும் இருசக்கர வாகனங்கள் திருடு போனதாகவும் காவல் நிலையங்களில் புகார் வந்ததைக் கண்டு காவல்துறையினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதைத் தொடர்ந்து இத்தகவலறிந்த கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்களின் உத்தரவின் பேரில் ஒரே நாளில் 8 இடங்களில் கடைகளின் பூட்டு உடைத்து கைவரிசை காட்டிவிட்டு இருசக்கர வாகனங்களை திருடிச் சென்ற கொள்ளையர்களை விரைந்து பிடிக்க கடலூர் துணை காவல் கண்காணிப்பாளர் ரூபன்குமார் மற்றும் பண்ருட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் ராஜா அவர்களின் மேற்பார்வையில் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு காவல்துறையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் கடலூர் காரைக்காடு அங்காளம்மன் கோயில் அருகே காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தபோது சந்தேகிக்கும் வகையில் 2 இருசக்கர வாகனங்களில் அதிவேகமாக வந்தவர்களை நிறுத்தி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டபோது KTM பைக்கில் வந்திருவர் வாகனத்தை விட்டுவிட்டு தப்பியோடியுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக அருகாமையில் இருந்த பள்ளத்தில் விழுந்து கைகளில் அடிபட்டதாக கூறப்படுகிறது. அவர்களை விரட்டி பிடித்த காவல்துறையினர் 4 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் இளவரசன்கோட்டையைச் சேர்ந்த மணிகண்டன் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஐயனார், அருள், ஐயப்பன் என்பதும் இவர்கள் கடலூர், கோயம்புத்தூர், வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் விலை உயர்ந்த பைக்குகளை திருடியது தெரியவந்துள்ளது. இதைத் தொடர்ந்து அவர்களிடம் இருந்து 16 இருசக்கர வாகனங்கள் மற்றும் கடைகளின் பூட்டை உடைக்க பயன்படுத்திய இரும்பு ராடுகள் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து 4 பேரை சிறையில் அடைத்தனர். இச்சம்பவம் குறித்து நமது News16 தொலைக்காட்சிக்கு கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் அளித்த சிறப்பு பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டத்தில் கடந்த 12/4/2025 அன்று அதிகாலை திருப்பாப்புலியூர், கடலூர் ஓட்டி, என்டி மற்றும் நெல்லிக்குப்பம் பகுதியில் வந்து தொடர்ந்து ஒரு 8 கடைகளை உடைத்து திருட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஸோ அதாவது 2 பைக்கில் வந்து 4 நபர்கள் இந்த குற்றத்தை செய்தது போல் நாங்கள் சிசிடிவி கேமரா மூலம் அறிந்து கொண்டோம். இந்த குற்றவாளிகளை பிடிக்கும் பொருட்டு துணை கண்காணிப்பாளர் பண்ருட்டி ராஜா மற்றும் துணை கண்காணிப்பாளர் கடலூர் ரூபன் குமார் தலைமையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. தனிப்படைகள் வந்து தீவிரமான விசாரணையில் சிசிடிவி கேமராக்களை ஆராய்ந்து இறுதியாக ஒரு 4 நபர்களை வந்து குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறோம். அதாவது ஈக்கோட்டையைச் சேர்ந்த மணிகண்டன் மற்றும் ஐயப்பன், தென் பாசாரை சேர்ந்த ஐயனார் மற்றும் அருள். இந்த 4 நபர்களை அதாவது 18ஆம் தேதி அதிகாலை வந்து காரைக்காடு அருகே வாகன, அதாவது அவர்களுடைய மூமெண்ட் அங்கே தெரிஞ்சதுனால வாகன தணிக்கை செய்யும் பொழுது 2 பைக்குகளில் வந்த 4 நபர்களை பிடித்து விசாரணை செய்து அவர்களை கைது செய்திருக்கிறோம். அந்த சமயத்தில் வந்து இந்த அருள், ஐயனார் மற்றும் அருள் ஆகிய இருவரும் வேகமாக வந்ததினால் தடுமாறி கீழே விழுந்து அவர்களுக்கு கையில் வந்து அடிபட்டிருந்தது. ஸோ இந்த 4 நபர்களையும் பிடித்து விசாரணை செய்ததில் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டுள்ளது தெரிய வந்தது. ஸோ இவர்களிடமிருந்து இவர்கள் சொன்ன தகவலின் பேரில் 16 காஸ்ட்லியான பைக்குகளை வந்து ரெக்கவரி பண்ணியிருக்கோம். அது வந்து இந்த கடலூர், நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் ஆகிய பகுதிகளில் வந்து திருடப்பட்ட இந்த பைக்குகள், அதுபோல் ஒரு லேப்டாப்பும், மேலும் அந்த அவர்கள் திருடுவதற்கு பயன்படுத்தப்படும் ராடுகள் அந்த டூ வீலர்லேயே வச்சுக்கிட்ட கொண்டு செல்கிறார்கள். அந்த 2 ராடையும் வந்து நம்ம பறிமுதல் செய்திருக்கிறோம். இதில் முக்கியம் எப்படின்னா, அந்த மணிகண்டனுக்கு வந்து பல்வேறு மாவட்டங்களில் வழக்கு இருக்குது. எங்கெங்கே இருக்குன்னா கடலூர், கோயம்புத்தூர், வெள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களில் வந்து 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளது. இவங்க ஒரு கேங் மாதிரி, அதாவது 2 சக்கர வாகனங்களில் திருடுவது மற்றும் இந்த மாதிரி வீடுகளில் போய் கொள்ளையடித்து நகைகள் அல்லது பணத்தை கொள்ளையடிக்கிறதும் இந்த மாதிரி குரூப் இது. பல்வேறு மாவட்டங்களில் இவர்களுடைய கைவரிசைகளை காட்டியிருக்கிறார்கள். மேலும் நம்ம மாவட்டத்தில் வேறு ஏதாவது குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறார்களா அப்படின்றதையும் நாங்கள் விசாரணை செய்து கொண்டு வருகிறோம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.